திருப்பள்ளி எழுச்சி ஐந்தாம் பாடல். பூதங்கள் தோறும் நின்றாயணி நல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர். கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோ உன்னை கண்டறிவாரை. சீதங்கள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியா எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம்.
ஓம் சதுர்தசி திதி ஸ்ரீ விஜயகணபதி. ஓம் காலஸ்வரூபாய வித்மஹே காலாதீதாய தீமஹி தன்னோ காலயோக ஸ்ரீ விஜயகணபதி பிரச்சோதயாத். ஓம்.
ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஓம் ஸ்ரீ வாத்யார் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அந்தாதியில இருபத்தி நான்காம் பாடல். மரண பயம் அகல. இயலுமோ உன் அருட்சக்தியை செப்புதற்கே என்றும் பயிலுகின்றேன் நின்னருளால் நீலி உன்னை பாடவே இவ்வுடல் துயிலுறும் முன்னே தூக்கி எம்மை காத்திடுவாய் வயலூர் பெருமானை ஈன்றெடுத்த வடிவாம்பிகையே.
ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி. ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி. பக்திக்கு ஓடிவரும் சக்தியே போற்றி. நதஜன சுலபாய நமோ நமக. பிரதிபன் முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜிதா. இறையடியார்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இன்றைய தேய்பிறை சதுர்தசி மற்றும் அமாவாசை திதிநித்யா தேவியாகிய ஸ்ரீ காமேஸ்வரி திதிநித்யா தேவியை வழிபட்டு இல்லங்களிலும் ஆலயங்களிலும் தீபங்களை ஏற்றும் பொழுது யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ காமேஸ்வரி திதிநித்யா தேவி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி தீபங்களை ஏற்றி வழிபடுதல் மிகவும் விசேஷமானதாகும்.
இன்றைய கிரகச்சார கோல்சார பஞ்சாங்க படனம். சோபகிருது வருடம், தக்ஷணாயனம், ஹேமந்த ருது, தனுர் மாதம் என்கின்ற மார்கழி மாதம், தேய்பிறை என்கின்ற கிருஷ்ணபக்ஷம். திதி சதுர்தசி திதி இன்று இரவு எட்டு பத்து மணி வரை. அதன் பின் அமாவாசை திதி. கிழமை புதன்கிழமை. யோகம் துருவநாம யோகம் இன்று இரவு ஒன்பது பதினெட்டு மணி வரை. அதன் பின் வியாகத நாம யோகம். கரணம் பத்திரை நாம கரணம் இன்று காலை ஒன்பது இருபத்தி இரண்டு மணி வரை. அதன் பின் சகுனி நாம கரணம் இன்று இரவு எட்டு பத்து மணி வரை. அதன் பின் சதுஷ்பாத நாம கரணம். நட்சத்திரம் மூல நட்சத்திரம் இன்று இரவு ஏழு நாற்பது மணி வரை. அதன் பின் பூராட நட்சத்திரம். தமிழ் மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆங்கிலம் ஜனவரி மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் பூஜ்ஜியம், விவாக சக்கரம் நடுவில், வாரசூலை வடக்கில், யோகினி ஆகாயத்தில், சிராத்த திதி சதுர்தசி திதி. சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தி நான்கு மணி. சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து ஐம்பத்தெட்டு மணி. சந்திரோதயம் மறுநாள் காலை ஆறு இருபது மணி. சந்திர அஸ்தமனம் மறுநாள் மாலை நான்கு நாற்பத்தொன்பது மணி. ராகு காலம் மதியம் பனிரெண்டு பதினாறு மணி முதல் ஒன்று நாற்பத்தி இரண்டு மணி வரை. குளிகன் காலை பத்து ஐம்பத்தோரு மணி முதல் பனிரெண்டு பதினாறு மணி வரை. யமகண்டம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது இருபத்தைந்து மணி வரை. அர்த்த பிரகரணன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. காலன் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. அமிர்தாதி யோகம் மிருத்துஞ்சய யோகம் இன்று இரவு ஏழு நாற்பது மணி வரை. அதன் பின் அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் கிருத்திகை மற்றும் ரோஹிணி நட்சத்திரம். இன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ குரு பகவானே போற்றி போற்றி போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யுரேனஸ் பகவானே போற்றி போற்றி போற்றி. கன்னி ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கேது பகவானே போற்றி போற்றி போற்றி. விருச்சக ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சுக்கிர பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சூரிய பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ செவ்வாய் பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ புத பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சந்திர பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நெடுமால் மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ ராகு பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நிஷ்காமியமூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானே போற்றி போற்றி போற்றி.
கிரக சஞ்சார பலனை அவரவர்கள் தினமும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து வணங்குதல் வேண்டும். பஞ்சாங்கத்தை பனிரெண்டு முறை ஆத்மசுத்தியுடன் வலம் வருதல் பஞ்சாங்க தேவதைகளின் முழு ஆசியையும் பெற்றுத்தரும். சென்ற வருடம் இதே நாளின் கிரக மற்றும் கோல்சாரங்களை பற்றி காண்போம். சென்ற வருடம் சுபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, ஜனவரி மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. திதி தேய்பிறை திருதியை திதி அன்று மதியம் பனிரெண்டு ஒன்பது மணி வரை, அதன் பின் சதுர்த்தி திதி. கிழமை செவ்வாய்க்கிழமை. நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் அன்று காலை ஒன்பது ஒரு மணி வரை, அதன் பின் மக நட்சத்திரம். அன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ ராகு பகவானும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யுரேனஸ் பகவானும், ரிஷப ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ செவ்வாய் பகவானும், சிம்ம ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ சந்திர பகவானும், துலாம் ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ கேது பகவானும், தனுசு ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ சூரிய பகவானும் ஸ்ரீ புத பகவானும், மகர ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ சுக்ர பகவானும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானும் ஸ்ரீ நெடுமால்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானும், கும்ப ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ நிஷ்காமியமூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானும், மீன ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ குரு பகவானும் ஆவர். சுபம் சுபம் சுபம். அடியேன் வாசித்ததில் பிழை இருந்தால் பெரியவர்கள் பிழை பொறுத்து மன்னித்து அடியேனை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். ஓம் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ காலபைரவர் திருப்பாதங்களுக்கு சரணம். ஓம்.
ॐ साम्ब परमेश्वराय विद्महे सौम्यदेवाय धीमहि तन्नो कடும்பாடு சித்த பிரச்சோதயாத்.
ஓம் தத்சத் பரமகுரு ஜோதி பிரகாஷாய வித்மஹே குருமங்கள பரமேஸ்வர கைவல்யாய தீமஹி தன்னோ வெங்கட்ராம சித்புருஷ மகாராஜ் பிரச்சோதயாத்.